السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا الله، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமைகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான விஷயங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலேயும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுபடுத்தியதை நான் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, அன்றாடம் நாம் உணவு உண்பதற்கு மறந்திருக்கலாம், அல்லது குளிப்பதற்கு மறந்திருக்கலாம், அல்லது மத்தியானம் தூங்குவதற்கு கூட மறந்திருக்கலாம், விளையாடுவதற்கு மறந்திருக்கலாம். இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் மறக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தவிர, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹுவும் ரசூலும் தன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஒரு முஅமினினுடைய அன்றாட வாழ்க்கையில் ஃபர்லாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை ஒருவன் விட்டு விட்டானே ஆனால், நல்லா கவனிக்கணும், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் அந்த ஒரு விஷயத்தை விட்டு விட்டானே ஆனால் அவனுக்கும் காஃபிருக்கும் மத்தியில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, அவனுக்கும் முனாஃபிக்குக்கும் மத்தியில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, அவனுக்கும் ஒரு இரு இருக்கிறதே. இந்த தொழுகை என்பது நாம ஏதோ பாங்கு சொல்றாங்க, ஏதோ இக்காமத் சொல்றாங்க, ஏதோ இமாம் ஓதிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கடந்து போற ஒரு விஷயம் அல்ல. நம்மளுடைய முஸ்லிம்களுடைய அடையாளம் என்ற ஒரு அடையாளமாக ஒரு தாடிக்கும் ஒரு தொப்பிக்கும் நாம் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தில் அந்த தொழுகை என்பது இல்லை.
அந்த தொழுகை இல்லை என்றால் முஸ்லிம் என்பவனே இல்லாமல் போய்விடுகிறார். அவனுக்கும் காபிருக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அல்லாஹ் விதித்திருக்கிற ஐந்து கடமைகளில் ஏனைய நான்கு கடமைகளை சில நேரங்களில் விடுவதற்கும் சில நேரங்களில் மறைப்பதற்கும் அனுமதி உண்டு. ஆனால் தொழுகைக்கு மட்டும்தான் எந்த விதமான அனுமதியும் கிடையாது. ஒரு முஸ்லிமான ஒரு அடியான் அவனுக்கு உடல்நிலை சரியாக இருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு தொழுகை ஃபர்ல். ஒருவனுக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் அப்பொழுதும் அவனுக்கு தொழுகை ஃபர்ல். ஒருத்தவனால நின்று தொழுக முடியலன்னா உட்கார்ந்து தொழுகணும். ஒருத்தவனுக்கு உட்கார்ந்து தொழுக முடியலன்னா படுத்து தொழுகணும். ஒருத்தவனுக்கு படுத்தும் தொழுக முடியலன்னா அவனுடைய அசைவுகளால் தொழுகணும். ஒருத்தவனுடைய அசைவுகள் கை கை கூட ஒருத்தவனால் அசைக்க முடியல அப்படின்னா கண்ணால தொழுகணும். கண்ணு கூட உங்களால அசைக்க முடியலன்னா கல்வால தொழுகணும். அந்த கல்வு மூத்தா போச்சுன்னா இந்த உலகத்துல நாம இருக்க மாட்டோம். அப்ப கல்வு இருக்கும் வரைக்கும் தொழுகை என்பது நம்மின் மீது ஃபர்ல். கல்வு எப்பொழுது மௌத்தாகிறதோ அப்பொழுது நமக்கு தொழுகை ஃபர்லு கடமையானதிலிருந்து நாம் விடுபடுகிறோம். அப்பொழுது நம்ம உலகத்திலேயே இருக்க மாட்டோம். அப்ப நல்லா விளங்கிக்கணும், இந்த உலகத்தில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் விடலாம், ஆனால் இந்த தொழுகையை மாத்திரம் நீங்கள் விட்டீர்களே ஆனால் நாம அல்லாஹ்வினுடைய அந்த பார்வையிலிருந்து தூரமாகிறோம் என்று அர்த்தம். நம்ம மதரசால இருக்கக்கூடிய காலங்கள்ல ஐந்து வேளை தொழுகைகளை கட்டாயமா தொழுதுறோம். காரணம், உஸ்தாத் எழுப்புறாங்க, அவங்க எழுப்புறாங்க, இவங்க எழுப்புறாங்க அப்படின்னு நாம ஓடி வந்துடுறோம். தஹஜ்ஜத்தை தொழுகிறோம், சுன்னத் தொழுகிறோம், நஃபில் தொழுகிறோம், எல்லாம் தொழுகிறோம். ஆனா ஊருக்கு போயிட்டா நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? நம்ம ஃபஜருக்கு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், லுகருக்கு எத்தனை மணிக்கு போறோம், விளையாட போனா அசருக்கு எத்தனை மணிக்கு வாரோம், இப்படின்னு நம்மளுடைய உள்ளங்கள்ல சில நேரங்கள்ல பாங்களுடைய சத்தம் கேட்டாலுமே கூட நமக்கு நம்மளுடைய வேலைகளும் நம்மளுடைய விளையாட்டும் தான் முதன்மையாக இருக்கிறதே தவிர தொழுகை முதன்மையாக தெரியவில்லை. காரணம், தொழுகையினுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியல. இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தொழுகை விடுவோமா? விட மாட்டோம். அப்ப இந்த இம்பார்ட்டன்ஸை பத்தி தான் நாம இன்னைக்கு உள்ள ஜும்மாவுல நாம பார்க்க போறோம். மறுமையில கேள்வி கணக்கு ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடக்கும். அல்லாஹ் சூர் ஊதி எல்லா மனிதர்களையும் மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்புவான். எழுப்பி எல்லோரும் அவர்களுடைய பாவங்களுக்கு தகுந்தார் போல அவர்களுடைய வேர்வையில மூழ்கி இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த மஹ்ஷர் மைதானம் எப்படி இருக்கும்னா, செம்பால் ஆன தகடுல அந்த மஹ்ஷர் மைதானம் அமைக்கப்பட்டிருக்கும். அவனுடைய ஒரு அடியில சூரியன் நிற்கும். அப்ப வெயில் தாங்க முடியாது அவனால. அவனுடைய உடலிலிருந்து வேறு வெளியேறக்கூடிய அந்த வேர்வைகள் எல்லாம் அவனுடைய பாவத்திற்கு தகுந்தார் போல், சில பேருக்கு கரண்ட கால் வரைக்கும், சில பேர் முட்டியில மூழ்கி இருப்பாங்க, சில பேர் இடுப்பு வரை மூழ்கி இருப்பாங்க, சில பேர் நெஞ்சு வரைக்கும் கழுத்து வரைக்கும் சில பேர் மூழ்கி இருப்பாங்க. இப்படி அவர்களுடைய பாவத்திற்கு தகுந்தார் போல் மஹ்ஷர் மைதானத்துல எழுப்பப்படும் பொழுது இன்னும் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படல.
இன்னும் நீ சொர்க்கவாசியா நரகவாசியா என்பது தீர்மானிக்கப்படல. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த வேதனைக்குள்ள ஒவ்வொரு அடியானும் போயிருவான். அப்ப வேர்வையில மூழ்கிட்டு இருக்கும் போது அந்த எல்லா உம்மத்தும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்திலிருந்து கியாமத்து வரக்கூடிய உம்மத்து வரைக்கும் அனைத்து உம்மத்துகளும் அந்த மஹ்ஷர் மைதானத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அந்த மஹ்ஷர் மைதானத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அப்ப ஒவ்வொரு உம்மத்தும் அந்த கஷ்டம் தாங்க முடியாம ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் போய் அல்லாட்ட கொஞ்சம் சிபாரிசு செய்யுங்க, கேள்வி கணக்கு ஆரம்பிப்பதற்கு கேள்வி கணக்கு ஆரம்பிப்பதற்கு அல்லாட்ட கொஞ்சம் நீங்க பேசுங்களேன் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து எல்லா நபிமார்களும் மறுத்து கடைசியாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட வந்து நிற்கும். அப்ப நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ் கேள்வி கணக்கு ஆரம்பிச்சிருவான். கேள்வி கணக்கு ஆரம்பிக்கும் போது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குல, அல்லாஹ் முதல்ல ஒரு அடியானை கூப்பிட்டு அவன்கிட்ட முதல் கேள்வியாக உலகத்தில் பிறந்த அனைத்து அனைவர்களுக்கும் முதல் கேள்வியா அல்லாஹ் கேட்பது ஒன்றே ஒன்றை தான். முதல்ல அவன் ஆரம்பிக்கிறதே, தொழுதியாப்பா, தொழுதியா, ஃபஜர் தொழுதியா, லுஹர் தொழுதியா, அசர் தொழுதியா, மஹரிப் தொழுதியா, இஷா தொழுதியா? அதுக்கு பின்னாடிதான் அல்லாஹ் ஏனைய கேள்வி கணக்குகளை கேட்பான். நீ எவ்வளவு சம்பாதிச்ச, உன் வாலிபத்தை எப்படி கழிச்ச, உன்னோட இல்மை எப்படி கழிச்ச, இப்படின்னு அல்லாஹ் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கும் அனை அடுத்துதான் முதல் கேள்வி அல்லாஹ் கேட்பதே அவனுடைய தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் கேட்பார். அப்படின்னா நீங்க நல்லா விளங்கிக்கணும், ஏனைய நான்கு ஃபர்லுகளை விட அல்லாஹ் அன்றாடம் அன்றாடம் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருப்பது ஒரு நாளைக்கு ஐந்து வக்துகளை ஐம்பது வக்தை கடமையாக்கி அல்லாஹ் கடைசியில் அஞ்சுல வந்து நிப்பாட்டினா காரணம் என்னன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை அல்லாஹுடைய தொடர்போடு இருக்க வேண்டும். எவன் ஒருவன் ஐந்து நேர தொழுகைகளை சரியாக தொழுகின்றானோ அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். எவன் ஒருவன் தொழுகையை சரியாக தொழுகின்றானோ அவன் மானக்கேடான விஷயங்களை விட்டும் அருவருக்கக்கூடிய காரியங்களை விட்டும் அவன் விலகி விடுகின்றான். அப்ப தொழுகை என்பது நம்மளை கெட்ட மனிதர்களிலிருந்து பாதுகாத்தும், கெட்ட செயல்களில் இருந்து நம்மளை பாதுகாத்துரும், நம்ம நரகத்திற்கு போறதிலிருந்து நம்மளை பாதுகாத்துரும். நபிகிட்ட ஒரு ஒரு சஹாபி அவர் திருடிட்டாரே, அந்த திருடக்கூடிய விஷயத்தை பற்றி அவர்களிடம் நபியிடம் தெரிவிக்கப்படுகிறது. அப்ப நபி கேட்கிறாங்க, அவர் தொழுகிறாரான்னு கேட்டாங்க. ஆமா தொழுகிறாரு. அப்பனா அவருடைய தொழுகை அந்த பாவத்திலிருந்து அவரை மீட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப ஒரு தொழுகை என்பது நம்மளுடைய சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியது, நம்மளுடைய நற்பண்புகளை தீர்மானிக்கக்கூடியது, நாம் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடியது. அல்லாஹ்விடத்திலும் சரி இந்த உலகத்திலும் சரி அது தொழுகைதான்.
அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கம் என்பது சொர்க்க இது தொழுகை என்பது சொர்க்கத்தினுடைய சாவி. தொழுகை என்பது சொர்க்கத்தினுடைய சாவி. அந்த கீ இருந்தாதான் ஜன்னத்து என்ற அந்த வீடு ஓபன் ஆகும், இல்லைன்னா ஓபன் ஆகாது. நீங்க சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த கீ இருக்கணும். எந்த கீ? சலாத்து என்ற அந்த கீ இருக்கணும். கீ இருந்தா தான் அந்த ஜன்னா ஓபன் ஆகுமே தவிர இல்லைன்னா ஓபன் ஆகாது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நமக்கு சொல்லி தருகிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்ம கப்ருல வைக்கப்பட்டதற்கு பின்பாக மலக்குமார்கள் இறங்குவாங்க. சில கேள்வி கணக்குகள்லாம் கேட்பாங்க. மன் ரப்புக்க, மன் நபியுக்க, மா தீனுக்க, இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அந்த அடியானுக்கு அவன் தொழுதிருந்தான் அப்படின்னா அந்த அடியானை விட்டுருவாங்க. அவன் தொழுகலை அப்படின்னா ஸ்பெஷலைஸ்டா ஒரு மலக்கு அல்லாஹ் இறக்குறான். அந்த மலக்கு என்ன செய்வாருன்னா, அவருடைய கையில மிகப்பெரிய ஒரு சம்பட்டி இருக்கும். சம்பட்டினா தெரியுதா? அந்த மண் அள்ளி போடுவாங்கல்ல, இந்த கபூர்ல நோண்டுவாங்க தெரியுமா? அந்த சம்பட்டிய அந்த நம்ம மலக்கிட்ட அல்லாஹ் கொடுக்குறான். அந்த மலக்கு அவனுடைய தலையில அடிப்பாரு. அந்த தலை சுக்குநூறாக உடையும். திரும்பவும் ஒன்று சேர்க்கப்படும். திரும்பவும் அந்த மலக்கு அடிப்பார், திரும்பவும் ஒன்று சேர்க்கப்படும். இது போல கியாமத்து வரைக்கும் அவன் வேதனை செய்யப்படுவான். எங்க? நரகத்துல சொல்லல, நானே கபர்ல சொல்றேன். கபரில் அவன் வேதனை செய்யப்படுவான். அதற்கு காரணம் கேட்கப்பட்டது. அதற்கு சொன்னார்கள், அவன் உலகத்திலே ஒழுங்காக தொழாதவனாக இருந்தான், அதனுடைய வேதனை தான் இது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார். அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, நீங்கள் எதை வேண்டுமானாலும் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் முன்ன பின்ன செஞ்சுக்கலாம். ஆனா தொழுகையை மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் நாம ஃபாலோ பண்ணிடணும். இதுவரைக்கும் நாம விட்டிருக்கிற தொழுகையெல்லாம் இருக்கும், விட்டிருக்கல தொழுகையெல்லாம் இருக்கும். அந்த தொழுகையெல்லாம் நாம மதரசாக்கு வரத்துக்கு முன்னாடி சில தொழுகைகள்லாம் விட்டுருப்போம், லீவுல சில தொழுகைகள்லாம் விட்டுருப்போம். நாம கணக்கு வச்சிடணும். எப்படி கணக்கு வைக்கணும்? லுகர் தொழுதுக்கு உடனே நாம சுன்னத் தொழுவோம். லுகர் தொழுத உடனே சுன்னத் தொழுவோம். நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தை வச்சுக்கணும். நாம ஏறத்தாழ ஒரு அஞ்சு வருஷம் தொழுகாம இருந்திருக்கிறோம், ரெண்டு வருஷம் தொழுகாம இருந்திருக்கிறோம், ஒரு வருஷம் தொழுகாம இருந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்க ஒரு உங்களுக்கு ஒண்ணு தெரியும், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப லுகருக்கு பின்னாடி மஹரிபுக்கு பின்னாடி நீங்க விட்ட ஃபர்ல கலா செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய ஆயில்ல நான் விட்ட லுகருடைய ஃபர்லான நான்கு ரக்காத்தை கலா செய்கிறேன். யா அல்லாஹ், என்னுடைய ஆயில்ல நான் விட்ட மஹரிபுடைய ஃபர்லான மூன்று ரக்காத்தை நான் கலா செய்கிறேன். இப்படி உங்களுடைய ஆயில் முழுக்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரணும். அந்த சாட்டிஸ்ஃபைடு வர வரைக்கும் நீங்க அந்த கலாவை செஞ்சுக்கிட்டே வரணும்.
அப்படின்னா நீங்க விட்ட தொழுகைகள்லாம் இன்ஷா அல்லாஹ் பூர்த்தி ஆகிறோம். நாம வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுறவே கூடாது. இந்த ஐந்து வேளை வத்து நாம தூங்கிட்டோமா எந்திரிச்சு உடனே தொழுதணும். முழிக்கும் போது எந்திரிச்சு, உடம்பு சரியில்லையா, குளிர் ரொம்ப இருக்குதா, நம்மளால முடியலையா, அசதியா தூங்கிட்டோம் அப்படின்னா எந்திரிச்சு உடனே ஃபஜ்ரை தொழுதணும். தொழுதுட்டு தான் அடுத்த வேலைக்கே போகணும். தொழுகை இல்லாமல் நம்மளுடைய அன்றாட ஒரு நாளுடைய வாழ்க்கை நகர்ந்துடவே கூடாது. குறிப்பா ஃபஜ்ரு, நீங்க ஃபஜ்ரை தொழுதுட்டீங்கன்னா அடுத்த லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷாவை அல்லாஹ்வே தொலை வச்சிருவான், உங்களுக்கு தொலை வச்சிருவான் அவனே. நீங்க ஃபஜ்ரை விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து உள்ள தொழுகைகள் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா விட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். அப்ப ஃபஜ்ரு எவன் ஒருவன் தொழுகிறானோ அவனுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காமிக்கிறார். அப்ப இன்ஷா அல்லாஹ் நிய்யத் வைக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில இனிமே என்ன செய்யக்கூடாது, தொழுகையை மட்டும் விட்டுறவே கூடாது இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.